அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வர்ம சிகிச்சையாளர் கோகுல்கிருஷ்ணன். சுக்கில விருத்தி வகுப்பு, அதாவது ஆண்மை குறைவு வகுப்பு வர மே மாதம் முப்பதாம் தேதி இணைய வழியில் நடக்குது. என்னுடைய ஆசானான ஹீலர் பழனிசாமி ஐயா அவங்க வந்து இந்த வகுப்பை நடத்துகிறாங்க. மற்ற இடங்களில் நடத்தப்படுற ஆண்மை குறைவு சார்ந்த வகுப்பு மற்றும் சிகிச்சைக்கும் நம்மக்கிட்ட நடத்தப்படுற வகுப்பு மற்றும் சிகிச்சைக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, நம்மளுடைய தமிழ் சித்தர்கள் சொல்லிட்டு போன பாடல்களில் இருக்கிற கருத்தை தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து முறையாக சிகிச்சை மேற்கொள்கிறோம். அதனால் யாரெல்லாம் நம்மக்கிட்ட வகுப்புக்கும் சிகிச்சைக்கும் வரலாம் அப்படின்னா, ரொம்ப நேரம் உடல் உறவு கொள்ளணும்னு நினைக்கிறேன், என்னுடைய ஆண் உறுப்பு வந்து முழு வீரியம் அடையவே மாட்டேங்குது, விந்து முந்திக்கிட்டே வருது, இல்லைன்னா விந்து வரவே மாட்டேங்குது, இல்லைன்னா விந்து ரொம்ப லேட் ஆகுது அப்படிங்கிறப்ப இதை சரி பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக சரி பண்ணலாம். எனக்கு வந்து ரொம்ப வருஷம் ஆச்சு குழந்தை, அதாவது கல்யாணம் ஆகி ரொம்ப வருஷம் ஆகுது, எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. இது வந்து தாம்பத்தியம் அல்லது ஆண்மை குறைவு பிரச்சனையாக இருக்குமா, இதை சரி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக சரி பண்ணலாம். அதே நேரத்தில் ரொம்ப வருஷமாக நான் வந்து ஒரு நாளைக்கு நாலு வாட்டி அஞ்சு வாட்டின்னு கைப்பழக்கத்தில் ஈடுபட்டுகிட்டே இருக்கேன், இதை என்னால் சரி பண்ண முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக சரி பண்ணலாம். அதே மாதிரி என்னுடைய உடம்புல இருக்கிற சுரப்பிகள்லாம் சரியாக தான் இயங்குதா அப்படின்னு எனக்கு நிறைய கேள்விகள் இருக்குது. இதை என்னால் சரி பண்ண முடியுமா, என் வாழ்க்கை இப்படியே போயிடுமா அப்படின்னு யோசிச்சா கண்டிப்பாக சரி பண்ணலாம். என் மனம் வந்து ஒரு டிப்ரெஷன்லேயே இருக்குது, நான் வந்து ஒரு மன அழுத்தத்திலேயே இருந்துக்கிட்டு இருக்கேன், அதனால் என்னால் எதுலையுமே சரியாக இயங்க முடியல. ஒரு காமத்தில் கூட என்னால் ஒரு விருப்பத்தோடையும் ஒரு ஆர்வத்தோடையும் என்னால் இயங்க முடியல அப்படிங்கிற ஒரு மென்டல் டிப்ரெஷனில் இருக்கேன் அப்படின்னா இதை சரி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக சரி பண்ணலாம். ரொம்ப வருஷமாக ஆபாச படம் பார்த்துட்டே இருக்கேன், அதுலேருந்து வெளில வரணும்னு நான் நினச்சிக்கிட்டே இருக்கேன், ஆனால் என்னால் வரவே முடியல. இதை சரி பண்ண முடியுமா, ஏன்னா நான் வந்து ஆபாச படத்துலேருந்து வெளில வந்துடுவேனா, அது உங்களால் சரி பண்ணி கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக சரி பண்ணலாம். எனக்கு வந்து சர்க்கரை நோய் இருக்குது, இதனால் எனக்கு ஆண்மை குறைவு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க, நான் கூட அப்படி தான் நினைக்கிறேன். இதை சரி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக சரி பண்ணலாம். அதே நேரத்தில் எனக்கு மூச்சு தொடர்பான சிக்கல், வயிறு சார்ந்த சிக்கல் இருக்குது, அதனால் கூட எனக்கு ஆண்மை குறைவு இருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால் இதை சரி பண்ண முடியுமா, என்னுடைய உடல் பிரச்சனையும் சரி பண்ணி என்னுடைய ஆண்மையையும் சரி பண்ண முடியுமா அப்படின்னு கே ஆண்மை குறையும் சரி பண்ண முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக சரி பண்ணலாம்.
எனக்கு வந்து டிஎன்ஏல, அதாவது மரபணு தொடர்பான சிக்கல் இருக்குது, இதனால் கூட ஆண்மை குறைவு இருக்குது, சரி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக சரி பண்ணலாம். இப்படி உங்களுக்கு எந்த காரணத்தால் உங்களுக்கு ஆண்மை குறைவு சார்ந்த பிரச்சனை இருந்தாலும் அதை கண்டறிந்து அதே நேரத்தில் அதற்கான ட்ரீட்மெண்ட் கொடுத்து சரி பண்ணுற விஷயங்கள் வந்து எங்ககிட்ட இருக்குது. சரிங்களா? இப்போ வந்து இதை வந்து எப்படி நம்ம சரி பண்ணலாம்? நம்மக்கிட்ட மருத்துவம், அதாவது நம்மக்கிட்ட சிகிச்சை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு வாரத்தில் மாற்றம் கண்டிப்பாக தெரியும். மூணு மாதத்தில் உங்களுக்கு வந்து பாதி சிரமம் குறைஞ்சிருக்கும். ஆறு மாதத்தில் உங்களுடைய பிரச்சனை எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய சிக்கலாக இருந்தாலும் அதை சரி பண்ணுறதுக்கான வைத்திய முறைகள் எங்ககிட்ட இருக்குது. கண்டிப்பாக நாங்கள் சரி பண்ணிடுவோம். இப்படி சரி, நான் சரி பண்ணிட்டேன், ஆண்மை குறைவு, ஆண்மை நான் பெற்ற பிறகு நான் எப்படி இருப்பேன் அப்படின்னு உங்க உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்லணும் அப்படின்னா, சில உண்மையான தகவல்களை சொல்லணும்னா, உங்களுடைய சுக்கில விருத்தி ஆனதுக்கு அப்புறம் நீங்கள் எப்படி இருப்பீங்க அப்படின்னா, உங்களுடைய சிந்தனையும் சிந்தனை ஆற்றலும் செயல்திறனும் செம்மையாக இருக்கும், அற்புதமாக இருக்கும். உங்களுடைய தொழில் மற்றும் பொருளாதார வாழ்க்கையிலையும் உங்களுடைய குடும்ப வாழ்க்கை, அதாவது இல்லற வாழ்க்கையிலையும் நீங்கள் மன நிறைவாக வாழ்வீங்க. அதே நேரத்தில் உங்களுடைய விருந்து விருத்தி விருத்தி ஆனதுக்கப்புறம் உங்களுடைய ஆளுமையும் தலைமை பண்பும் சிறப்பாக இருக்கும். உங்களுடைய குடும்பத்துலேயும் சரி, அதாவது வீட்லேயும் சரி, வெளியிலையும் சரி. சரிங்களா? அதே நேரத்தில் திருமந்திரத்தில் திருமூலர் விந்து சயம் அப்படிங்கிற தலைப்பில் முப்பத்தெட்டு பாடல்கள் எழுதியிருக்காரு. இந்த பாடல்கள்லாம் நீங்கள் படிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைக்கும். அந்த பாடல்கள்லாம் திருமூலர் அப்புறம் மற்ற சித்தர் பாடல்கள் என்ன சொல்லியிருக்காங்களோ அதை தான் வந்து நம்ம வகுப்பாகவும் அதில் இருக்கிற தகவல்கள் நம்ம வரு வகுப்பாக விரிவாகவும் அதே நேரத்தில் நம்ம வந்து சிகிச்சையாகவும் மேற்கொள்கிறோம். சரிங்களா? அதனால நீங்கள் வந்து இதை பற்றிலாம் எந்த ஒரு கவலையும் படாமல் நீங்கள் வந்து நம்மக்கிட்ட சிகிச்சை பெற வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிறப்பான வழிகாட்டல் அமையும். நம்மக்கிட்ட வந்தீங்கன்னா உங்களுக்கு முழுமையான சப்போர்ட் இருக்கும். நான் வந்து சிகிச்சையாக சிறப்பாக கொடுப்பேன். என்னுடைய ஆசானான ஹீலர் பழனிசாமி ஐயா வந்து உங்களுக்கு வந்து முறையான ஒரு வழிகாட்டலை சொல்லுவாங்க. அப்புறம் வந்து மருந்து கொடுத்து வைத்தியம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிற வேலைலாம் நம்மள்கிட்ட கிடையாது. சரிங்களா? நம்மகிட்ட வந்துட்டா உங்கள் பிரச்சனை முழுசாக சரியாகிற வரைக்கும் ஒரு தரமான வழிகாட்டலும் தரமான சிகிச்சையும் நம்மக்கிட்ட இருக்கும். அதனால தாம்பத்தியம் சார்ந்த ட்ரீட்மெண்ட் வந்து நம்மள்கிட்ட போயிட்டு இருக்கு. தாமதம் செய்யாமல் இன்றைய இணைஞ்சிருங்க. உங்களுக்கு வந்து சிறப்பான வாழ்க்கையும் சிறப்பான தாம்பத்தியமும் அமையும். நன்றி.